ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து IPL பரபரப்பாக போயின்னு இருக்கிற நிலைமையில கடைசி மேட்ச் இதாண்டா கடைசி மேட்ச்ன்ற மாதிரி CSK-க்கும் RCBக்கும் மேட்ச் நடக்க போகுது. இதில் தான் இப்போ யார் லாஸ்ட் குவாலிஃபை ஆக போகிறான்ற மாதிரி பேச்சு போயின்னு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து 3 பேர் வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. RR, KKR, SRH 3 பேர் குவாலிஃபை ஆனாங்க. கடைசி குவாலிஃபை யார் ஆவா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்தாங்க. இல்லை கடைசி மேட்ச் நடக்குமா, இல்லை மழையால் வந்து திரும்பி CSK வந்து குவாலிஃபை போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பேச போகிறோம். நம்ம இணைஞ்சிருக்கிற வந்து யாருன்னா அஸ்வந்த் அவர்களும் தாமஸ் அவர்களும். சொல்லுங்கள், யார் வந்து இந்த மேட்ச் வந்து ஜெயிப்பா, CSK-வா RCB-யா?
கண்டிப்பா RCB தான் வின் பண்ணும்.
ஏன் RCB win பண்ணுன்னு சொல்றீங்க?
ஏன்னா தொடர்ந்து எல்லா மேட்சுமே கண்டினியூஸாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. கன்சிஸ்டன்ஸாக எல்லாமே மேட்ச் வின் பண்ணுறாங்க. CSK-க்கு வந்து இந்த சீசனில் அவே கேம் அவ்வளோ சரியாக அமையலை. கம்பேரிட்டிவ் இப்போ பஞ்சாப்ல ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் SRSல ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் மும்பை கூட அகேன்ஸ்டாக ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக அதிக வாய்ப்பு வந்து CSK-க்கு தான். ஆனால் ரொம்ப அதிக வாய்ப்பு எனக்கு RCB தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு RCB தான் இந்த வருஷம் கப்பு அடிக்கணும்னு நான் நம்புகிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்னா வந்து RCB வந்து இப்போ தொடர்ந்து தோல்வியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் வெற்றியை பார்த்தாங்க. ஏன் அந்த ஃபஸ்ட்டு அந்த மாற்றம், ஏன் அந்த எதனால வந்து அவங்களுக்கு வெற்றி அது பயணமாக அமைஞ்சது?
ஒரு சில மேட்சை நிறைய கீ பிளேயர்ஸ் வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ சின்ன சின்ன பிளேயர்ஸ்க்கெல்லாம் அவங்க வந்து வாய்ப்பு கொடுக்கும்போது நல்லா அமைஞ்சிச்சு. இப்போ வந்து கான் சர்மாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வில் ஜாக்ஸாக இருக்கட்டும், இப்போ டாப்லியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அப்கம் நிறைய மேட்சஸ்லாம் ஜெயிச்சாங்க. ஸோ CSK அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா டாப்லேயே இருக்க மாட்டார், will Jacks இருக்க மாட்டார். ஸோ மேபி மறுபடியும் கிளென் மேக்ஸ்வெலுக்கு போவாங்க. கிளென் மேக்ஸ்வெலுக்கு இப்போது நான் வரக்கு முன்னாடி கூட பார்த்தேன், கிளென் மேக்ஸ்வெல் வந்து அதிரடியாக ஒரு பயிற்சியில் இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வந்துச்சு. அதை பார்க்கும்போது CSK-ல பவுலர்ஸும் கிடையாது, இப்போ கீ பிளேயர்ஸ் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நாலா பக்கமும் 6 4 கண்டிப்பாக நடக்கும். ஸோ RCB தான் வின் பண்ண போகிறாங்க.
தோனி வந்து இந்த மேட்ச்ல வந்து லாஸ்ட்டாக இறங்கி 4 6 4ன்னு அடிப்பாரா? ஏன்னா வந்து இதான் கடைசி சீசன் சொல்கிறாங்க, கடைசி மேட்ச்னு சொல்கிறாங்க.
மொத்த பாலே அவுட் ஆயிடுவாங்க, கண்டிப்பாக அவுட் ஆயிடுவாங்க.
இல்லை ஏங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ஏங்க ஏன் அவுட் ஆயிடும்னு சொல்கிறாரு? எப்படி?
ஏங்க
அவர் முதல் பால்ல அவுட் ஆகுறதுக்கு வந்து அவர் ஒன்றும் ரோஹித் சர்மா கிடையாது. MS Dhoni அவர் வந்து.
இப்போ வந்து RCB and CSK match தான் பேசுறோம்.
நீங்க ரோஹித் சர்மா ஃபேன்ல அப்படி சொன்னா தானே உங்களுக்கு இதுவாகும். நீங்க டோனி சொல்லும்போது நான் ரோஹித் சொல்லுவேன்.
சரி ஓகே,
இவர் சொன்னார் வந்து தொடர்ந்து RCB வந்து வின் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கிறாங்க. 6 மேட்ச் 5 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வந்து அப்படியே செமிஃபைனல் உள்ளே போயிடுவாங்க, கப்பே அடிச்சிருவாங்கன்ட்டு வந்து அளவு கடந்த கான்ஃபிடென்ட்ல பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க எந்த நிலமையில இருந்தாங்க, விராட் கோலிலாம் தலையில் கை வச்ச சீன்லாம் வந்து அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். தொடர் தோல்வி அடைஞ்சாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் யார்கிட்ட தோத்தாங்க நீங்கள் சொல்லுங்கள். ஒரு எங்கே தோத்தாங்க?
CSK தான், CSK தான்.
அதுவும்
அது சேப்பாக்கம்.
சரி ரிவெஞ்ச் மேட்சாக இருக்கும்
சேப்பாக்கில் தோத்தாங்க.
இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏன் கண்டிப்பா சொல்றேங்க, ரிவெஞ்ச் மேட்சா இருக்கும்.
காலம் முழுக்க இந்த மாதிரி ரிவெஞ்ச்.
சரி, இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் அகைன்ஸ்டா வந்து நீங்க
இருங்க இருங்க இருங்க.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
தோத்தீங்க.
காலம் முழுக்க ரிவெஞ்ச் மேட்ச்சு, மழை வந்துடும், வெயில் அடிக்கும், கப்பு, அந்த மாதிரி தான் பேசி.
ஏன்னா நாளைக்கு வந்து மழை அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
எனக்கு தெரிஞ்சு மழை மட்டும்தான் சிஎஸ்கே காப்பாத்துறதுக்கு ஒரு வழி. ஸோ அதனால கண்டிப்பா வந்து கண்டிப்பாக
இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு பேச்சே, இதெல்லாம் ஒரு வாதமே கிடையாது. இத்தனை காலமாக நாங்கள் கப்படிச்சிருக்கோம், ஓகேங்களா? எத்தனை காலமாக கப்படிச்சிருக்கோம்? எத்தனை வாட்டி இருங்க, எத்தனை வாட்டி செமிஃபைனல் போயிருக்கோம்?
ஏங்க, அப்போ உள்ள டீம் வேற, இப்போ உள்ள டீம் வேற. இப்போ பவுலர்ஸே கிடையாதுங்க.
டீம் மேட்ரே கிடையாது. டீமே எங்களுக்கு மேட்ரே கிடையாது.
பவுலர்ஸ் இல்லாம எப்படி விளையாடுவீங்க?
போலரே எங்களுக்கு தேவை கிடையாது.
யார் அப்ப யாரை போல போடுவீங்க?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏங்க போலர் இல்லைன்னா எப்படிங்க ஜெயிக்க முடியும் சொல்லுங்க?
போலர் இல்லைன்னா போலரே இல்லாமல் இருக்குமா டீமு?
ஏங்க
போலர் இருப்பாங்க, இருந்தாலுமே ஒரு வழி நடத்துறதுக்கு எம்எஸ் தோனி வந்து இருக்காரு, ஓகேங்களா?
ஏங்க கேப்டன் ருத்ராஜுங்க, அவங்க பத்தி பேசுங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ருத்ராஜ் இருந்தாலுமே ருத்ராஜ் இந்த வருஷம் தான் கேப்டனா இருந்திருக்காரு. எத்தனை வருஷமா ருத்ராஜ் கேப்டனா இருந்தாரு?
இருந்தாலுமே தோனி தோனியே பேசுறீங்க.
ipl எத்தனை வருஷமா நடக்குது?
ஏங்க, சரி, எத்தனை சொன்னாங்க சொல்லுங்க.
2 வருஷமா நடக்குதா?
16 வருஷம்
ஏங்க நீங்க ஒண்ணு ரிசர்ச் பண்ணுங்க. ஐயோ,
16 வருஷத்துல கிட்டத்தட்ட 15 வருஷம் யாரு கேப்டனா இருந்தா?
டோனி தான்.
அப்போ வந்து இந்த ஒரு மேட்ச் தான் வந்து ருத்ராஜ் வந்து கேப்டனா இருக்காரு
ஒரு மேட்ச்ல இந்த சீசன்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
இந்த சீசன்.
கேப்டன்ஷிப்பை வேற யாருக்கும் மாத்தி விட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, கண்டிப்பா இருக்கும்ல. ஸோ அதனால வந்து இவ்வளோ நாள் கோஆர்டினேட் அவர் தான் பண்ணுவார், நிறைய சஜஷன் சொல்லியிருப்பாரு. ஸோ அதன்படி வந்து சிஎஸ்கே வந்து இவ்வளோ நாள் வந்து கப்படிக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு, செமிஃபைனல் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த வருஷமா கம்பல்சரி வந்து, ஆனால் அது மழைக்காக இவங்க போயிடுவாங்க, இதெல்லாம் வந்து ஒரு பேச்சே கிடையாது.
அதுதாங்க வாய்ப்பு. ஏன்னா இப்ப பவுலர்ஸே இல்லை அப்படின்னு அன்னைக்கு ஆப்வியஸ்லி
போலர்ஸே இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. போலர் இப்போ யாரும் இல்லை, இருக்கிற போலர்ஸ் ரவீந்திரா ஜடேஜா நல்லா போடுறாரு.
யாரு யார் இருக்காங்க அதை சொல்லுங்க. ஏங்க அவன் ஆல்ரவுண்டர்.
இருங்க, ஆல்ரவுண்டரா இருந்தாலும் போலிங் விக்கெட் எடுக்கிறாருல்ல.
நான் சொல்றது வந்து பவுலர்ஸ் தனி கேட்கிறேன். பவுலர்ஸ் எனக்கு சொல்லுங்க, பவுலர் சொல்லுங்க.
கிளாசன் இருக்காரு. கிளாசன் அவன் பேர் என்னது? அவன் பேர் என்னடா புதுசா ஒருத்தர் வந்திருக்கானடா.
சிங்குங்க இது
ஏய்
இவருக்கு தெரியலங்க.
சரி சிங்கு
ரிம்ராஜ் இல்லடா, டேய் கிளின்சன் ஒருத்தர் வந்திருக்காரு.
கிளின்சன்
அதுக்கப்புறம் அந்த சிங் இருக்காரு நம்மளதுல.
கிளின்சன் இப்ப அவர் கிளம்பிட்டார்ல. வேற
வேற யாரா இருக்கா மறந்துட்டா.
இல்லைங்க, பவுலர்ஸ் கிடையாது.
இப்போ இன்னும் டீம் வந்து யார் யார் பிளேயர் வந்து ஸ்குவாட் எதுவும் வந்து சொல்லலை. ஸோ இன்னைக்கு தான் வந்து நாளைக்கு தான் வந்து சொல்ல போகிறாங்க. ஸ்குவாடில் வந்து தெரிஞ்ச கம்பல்சரி போலர் இல்லாமலாம் இருக்காது. இருக்கிற போலரை வச்சு நல்லா பர்ஃபார்ம் பண்ண வைப்பான். எம்எஸ் தோனி வந்து நல்லா வழி நடத்தி, ருத்ராஜும் வந்து நல்லா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நல்ல போலர்ஸை வச்சு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு யார் வந்து அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ஃபஸ்ட்டு இருந்தா சிஎஸ்கே தான் இருந்தது, ஓகேங்களா? அவங்க அதிகபட்சம் 5-6வது கீழே போகவே இல்லை. ஆர்சிபிலாம் நீங்கள் எங்கே இருந்தீங்க?
இருந்தாலும் அவங்க கடைசியில இருந்து திரும்பி மேல வராங்களே.
அதுதான் கடைசியில இருந்து மேல மேல வராங்கல்ல.
வரட்டும்ங்க, எங்கே நடக்குது? சின்னசாமி கிரவுண்டில் தானே நடக்குது.
ஆமா,
டோனிக்கு அங்க நிறைய ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான் முடி. நீ பதில் நீங்களே சொல்லிட்டீங்களே, டோனிக்கு ரெக்கார்டு இருக்கு.
ஏன் தோனி ரெக்கார்டு இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச் தான்.
என்ன
அதுல வந்து தோத்துட்டாங்க ஆர்சிபி. சரி, இது ரிவெஞ்ச் கேமா கூட இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஏன் இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அன்னைக்கு ஆர்சிபி நிறைய வாய்ப்பு இருக்கு.
ரிவெஞ்சு கேமு நேம் மட்டும்
பிளே ஆஃப்குள்ள போறதுக்கு
ஏன்னா ஆர்சிபி ஜெயிக்கணும்னா வந்து நிறைய இருக்குல்ல. ஏன்னா 18 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும், 18 ஓவர் டிஃப்ரெண்ட்டில் இது பண்ணணும் அப்படி.
கண்டிப்பா. ஆர்சிபி லாஸ்ட் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சீக்கிரமா மேட்சை முடிச்சிடுறாங்க. ஸோ இது வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்றேன். CSK-க்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு என்ன இப்போதைக்கு என்ன வாய்ப்புனா, மழை வந்துச்சு அப்படின்னா குவாலிஃபை ஆயிடுவாங்க சீரியஸா.
ஏங்க இதெல்லாம் வந்து இது வந்து இவர் என்னமோ அது கிங்ஸ் 11 பஞ்சாப், ஜிடி இந்த மாதிரி டீம் மாதிரி சிஎஸ்கே பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா இல்ல
மழை வந்து ஜெயிக்கிற டீமா சிஎஸ்கே?
இல்ல
நீங்க சொல்லுங்க. சிஎஸ்கே காலகாலமா என்ன ஃபார்ம்ல இருக்காங்க? அது ஒரு ஃபேமிலி.
இல்ல
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எத்தனை வருஷம் வந்து இருந்திருக்காங்க.
ஃபேமிலி தான்.
ஏன்னா அவங்க வந்து நிறைய,
இவர் வந்து மழை பெஞ்சா வந்து உள்ள போயிடுவீங்கன்னு சொல்லி ஒரு ரொம்ப யதார்த்தமா பேசுறாரு. ரன் ரேட்ல எந்த அளவுக்கு இருக்கிறோம்?
அந்த ரன் ரேட் தான் சொல்றேன், நானும் ரன் ரேட் தான் சொல்றேன்.
ரன் ரேட்ல நல்லா இருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நல்ல விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க, நல்ல டீமாக கோஆர்டினேட் பண்றாங்க, நல்ல ஃபீல்டிங்கு, நல்ல கேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில் கேச்சஸ்லாம் வந்து சிஎஸ்கே தான் ஃபர்ஸ்ட் இருக்குது. அதிக ரன்னில் வந்து ரெண்டாவது பிளேஸ்ல வந்து ருத்ராஜ் இருக்காரு.
ஃபீல்டிங் பேட்டிங்லாம் பேசல. பவுலர்ஸ் இப்போ கீ பிளேயர்ஸ் யாருமே கிடையாது. மேபி மறுபடியும் கோ டு ஆப்ஷன்ஸாக தீபக் சகர் ஸ்டார் பவுலராக இருக்கார், அவர் வேணா வாய்ப்பு இருக்கு. ஸோ அவருக்கு இப்போ இன்ஜுரி சொன்னாங்க.
எங்க துஷார் தேஷ்பாண்டே இப்போ நல்லா போட்டுட்டு இருக்காரு.
இப்போ துஷார் தேஷ்பாண்டேக்கு வந்து
இந்த சிங்கு நல்லா போடுறாரு. இப்போ ஒரு 3 மேட்சா சிங்கு எடுத்திருக்காங்க உள்ள.
ஓகே, ஆமா, இப்போ வந்து துஷார் தேஷ்பாண்டே கண்டிப்பாக சொல், துஷார் தேஷ்பாண்டேயோட ஓவரை கண்டிப்பாக மேக்ஸிமம் நல்லா அடின்னு அடிச்சிருவாங்க.
சிங்கு வந்து நல்லா போடுறாப்புல.
நல்லா ஸ்விங் ஆப்ஷன் அவங்க சைடில் வந்து ஸ்விங் ஆப்ஷன் இருக்கிற ஒரே ஒரு என்ன சர்துல் தாக்கூர்
அப்புறம் நம்மளதுல இவர் இருக்காரு, அவர் பேர் என்னது, ஷர்துல் தாக்கூர் இருக்காரு. அவருமே ரன்னு கொடுத்தாலுமே ஓரளவுக்கு விக்கெட் எடுக்கிறாரு. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு அவரெல்லாம் டீமில் வச்சுக்கிறது. இருந்தாலும் பரவாயில்ல.
ஆனால் அவரும் நல்ல கொஞ்சம் சீரியஸாக இந்த மேட்ச்சில் வந்து நல்லாவே போட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க.
இப்போதான் நல்லா போடுறாங்க, என்னன்னு தெரியல, கொஞ்சம் நல்லா போடுறாங்க.
எக்கனாமிக்கா போட்டுட்டு இருக்காரு. ஆனா பெருசா ஸ்டார் பவுலர்ஸ்லாம் கிடையாது.
அது இல்லாமல் நம்ம ஆல்ரவுண்டர் ஜடேஜா இருக்காரு, அலிபாய் இருக்காரு. அலிபாய் இருக்காரு.
கண்டிப்பாக இப்போ போயிட்டு வர நினைக்கிறேங்க.
அலிபாய் எங்கே போவார்?
அலிபாய் இந்த மேட்ச் முடிச்சு தான் போவார்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு இங்கிலாந்து.
கண்டிப்பாக அலிபாய் இருப்பார். அலிபாய் ஸ்குவாட்ல இருக்காரு அவங்க இதுல.
எஸ் கண்டிப்பா. எங்க ஆமா இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்ட் ஸ்குவாட்ல இருக்காரு. ஐ மீன் பாகிஸ்தான் அந்த சீரீஸ்ல இருக்காரு. பட் ஆனா இந்த மேட்ச் முடிச்சுட்டு தான் போவார் அலிபாய்.
ஸோ வந்து ப்ராப்ளம் இல்லை.
குவாலிஃபை இந்த மழையினால வந்து ஜிடிக்கு வந்து சரியாக அமையலன்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து 2 மேட்சுமே மழையால் வந்து பாதிக்கப்பட்டது ஜிடி தான். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பிளே ஆஃப்க்கு வாய்ப்பு இருந்துட்டு மழையால நழுவி போறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஜிடிக்கு வந்து அந்த தொடர்ச்சியாக ரெண்டாவது மேட்சும் நடக்குது.
அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அவருக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு சில டீம்ஸ்லாம் ரெண்டு ஜெர்சி போடுவாங்க. பார்த்தீங்கன்னா லக்னோவுக்கு Lucknow and RCB and GT. So ஒரு ஒருத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கும். இப்போ லக்னோ ஏன் போடுறாங்க அப்படின்னா ஃபுட்பால் டீம் வந்து அந்த ஓனர் வந்து இன்னொரு டீம் வாங்கியிருக்காரு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி
சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒன்றும்
ஏங்க நான் வந்து இப்போ ஏன் சொல்ல வரேன் அன்னைக்கு இப்போ ஜிடிக்கு வந்து லாவெண்டர் கலர் ஜெர்சியில் வந்து ரெண்டு மேட்சாக ப்ளே பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா கேன்சர் அவேர்னஸ்க்காக. இப்போ ஆர்சிபிக்கு அதே மாதிரி வந்து க்ரீன் கலரில் ஜெர்சி போட்டு ஆடுவாங்க. பச்சை பச்சை கலர்.
ஏன்னா அது நிறைய பேர் ஹார்பிக் அந்த இது வச்சு கலாய்ச்சிருப்பாங்க, ரெட் அண்ட் கிரீன்னு சொல்லிட்டு.
அது வந்து ஏன் அப்படி அப்படி பண்றாங்கன்னா அன்னைக்கு ஒரு ஒரு அவேர்னஸ்க்காக பண்றாங்க. ஸோ நல்ல ஒரு எண்ணத்தோட வந்தா ஆடலாம், ப்ளே பண்ணலாம். நான் எடுக்கும்போது மழை வந்து கிட்ட குட்டிச்சாரா போயிருக்கணும்.
இதை பற்றி நீங்கள் ஜிடி வந்து 2 மேட்ச் மழை காரணமாக இது வாழ்ந்தது.
ஜிடிலாம் போயிடுச்சுங்க, அவன் இப்போ இல்லை ஸ்குவாடில் இருக்கிறது.
நீங்க நல்லா சொல்றல, 2 மேட்ச் ஜெயிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், ஆர்சிபியா இருக்கட்டும், சிஎஸ்கேவா இருக்கட்டும், எஸ்ஆர்ஹெச்சா இருக்கட்டும், 3 பேர் 3 டீமும் பயந்துருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா.
இப்போ வந்து ஆல்ரெடி
ஆனா இப்போ அது இருக்காது. இப்போ வந்து அவங்க வெளியே போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. 2 மேட்ச்ல வந்து ரெண்டுமே டை ஆயிடுச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு மேட்ச் தோத்ததுக்கு சமம். இதுக்கப்புறம் ஜிடி அவ்வளோதான்.
இப்போதைக்கு ஆர்சிபி பற்றி கூட நம்ம பேசக்கூடாது, சிஎஸ்கே தான் பேசணும் கம்பல்சரி. அவங்க வந்து கம்பல்சரி.
நான் என்ன சிஎஸ்கே சிஎஸ்கே மட்டும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு.
ஆமாம், வேறு என்ன பேசணும், என்ன பேசணும்?
இப்போ வந்து ஆர்சிபிக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இதை மாதிரி தான் லாஸ்ட் இதுல வந்து ஒரு 3 பேர் எடுத்துகிட்டு வந்தீங்க. இப்போ 3 பேர் போயிட்டாங்க, இப்போ ஆர்சிபி மட்டும் தான் இருக்குதுன்னு ஆர்சிபி பேசுகிறீங்க. நாளைக்கு அவங்களும் இருக்க மாட்டாங்க, அப்புறம் யாரை பேசுவீங்க? அப்புறம் வந்து சன்ரைசர்ஸ் பற்றி பேசுவீங்க.
ஏன் சன்ரைஸ்க்கு இன்னும் வாய்ப்பு இருக்கே, டாப் ஆஃப் டேபிள் போக வாய்ப்பு இருக்கு.
அவங்களும் அதான் அவங்களும் போய் அதான் சொல்கிறேன், அதாவது குவாலிஃபிகேஷன்லேயே அவங்கள வந்து தூக்கிட்டோம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து வேற ராஜஸ்தான், கிங்ஸ் லெவன் பஞ்சாபா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், சாரி,
கிங்ஸ்லன் பஞ்சாப் இல்ல, கொல்கத்தா இல்ல, கேகேஆர்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
அப்புறம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ், அப்புறம் கேகேஆர் பற்றி சொல்லுவீங்க.
ஆமா,
கடைசியில் கப் அடிக்கிற வரைக்கும் பேசிகிட்டே தான் இருப்பீங்க. அடிச்சதுக்கப்புறம் வாய் மூடிட்டு ஸ்டேட்டஸை போட்டு 2024 சிஎஸ்கே கப் வாங்கிடுச்சு, எம்எஸ் தோனி ஃபோட்டோ ஸ்டேட்டஸில் வைப்பீங்க.
எனக்கு தெரிஞ்சு ஏங்க அதெல்லாம் வச்சா மட்டும் நீங்க அந்த மாதிரி வச்சாலும் உங்களை மாதிரி ஆளுங்க எத்தனை சொல்லுங்க போறீங்க.
உங்களை மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கு? நாங்களாம் தோத்தாலும் ஜெயிச்சாலும் சப்போர்ட் பண்ணுறோம், உங்களை மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டே போக மாட்டோம்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நான் மாத்திக்கிட்டே இல்ல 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 நான் அப்படி எல்லாம் சொல்லல.
நீ இப்போ மும்பையில் வந்து ஃபார்மில் இருந்ததுன்னா மும்பையை பற்றி பேசுவீங்க. மும்பை ஃபார்மில் இல்லை, பக்கத்து பேஜில் போயிருக்காங்க அவங்க வந்து.
யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்றேன் நானு. இப்ப ஆர்சிபிக்கு வாய்ப்பு இருக்கு, கடந்த 5 மேட்சா ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சுட்டாங்க
இந்த மேட்சை பாருங்களேன், உட்காந்து பாருங்களேன், உட்காந்து பாருங்க மேட்சை.
ஓகே. அதுக்கு மழை வராம இருக்கணும்ல. மழை வந்துச்சுன்னா நீங்க தான் வின் பண்ணுவீங்க, மழை காப்பாத்தி விட்டுரும்ல உங்களை.
அதுக்கு நல்லா விளையாடி இருக்கணும் ஆரம்பத்துல இருந்து. ஆரம்பத்துல உங்களே யாரும் தூக்க சொன்னா அப்படியே நேர்ந்துக்கினீங்களா போயிட்டு மாரியம்மன் கோயிலில் போய் நேர்ந்துக்கின்னு இருங்க.
நீங்களே ஆமா, மாரியம்மன் கோயிலுக்குலாம் போல, திருப்பதிக்கு போயிருக்காங்கல்ல.
இவ்வளோ சொல்கிறாங்க, ஒரு மழை வந்தால் அவங்க உள்ளே போயிடுவாங்கன்னா அவங்க ரன் ரேட்ல நல்லா இருக்காங்க, இத்தனை மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, அத்தனை மேட்ச் தொடர்ந்து தோத்தீங்களே, எதுக்கு தோத்தீங்க?
ஆமா.
விராட் கோலி வந்து நான் அனுஷ்கா சர்மாட்ட சொல்லிட்டு வந்தாரா, நான் டெய்லி தோக்க போறேன், அதுக்கப்புறம் நான் வின் பண்ண போறேன்னு. அவர் நான் ஹீரோவா? ஒரு 10 அடி வாங்கி ஒரு அடி அடிப்பாரா?
சரி சரி ஓகே.
ஆரம்பத்துல ஜெயிக்க வேண்டியது தானே.
டாப் 4க்கு வந்து இல்ல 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 ப்ரோ, இல்ல ப்ரோ, இப்ப டாப் 4க்கு நீங்க போயிட்டீங்க.
இதெல்லாம் பேச மாட்டாங்க. அப்புறம் மழை வந்துருச்சு, சிஎஸ்கே உள்ள போயிடுச்சு,
என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
யாருக்கு கப் அடிப்பாங்க? யாரு தான் கப் அடிப்பாங்க சொல்லுங்க.
யாரு கப் உள்ள போயாச்சு, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல உள்ள போயாச்சும் கப்பு இப்பனா சொல்லுங்க, யார் கப் அடிப்பா?
கப் என்ன எங்க காலகாலமா எந்த டீமுங்க ஃபைனல் வரைக்கும் போகுது, கப்பை வந்து சேஸ் பண்ற அளவுக்கு போகுது.
ம்.
இதுக்கு உன்கிட்ட நீ பதில் சொல்லிட்டு
சரி, ஓகே. CSK-க்கு அந்த வாய்ப்பு இருக்கு. சரியா?
அப்புறம் என்ன?
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் கேகேஆருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. சொல்லுங்க.
கேகேஆர்லாம் எத்தனை கப்புங்க வச்சிருக்காரு?
2 கப் வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு இல்ல, ஒண்ணு உங்களுக்கு அகைன்ஸ்டாவே அடிச்சிருக்காங்க.
5 கப்பு இருக்கு. ஒன்னே ஒன்று பேசின்னு இருக்காரு.
ஏங்க ஒன்னே ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க, ஒன்னே ஒண்ணு பேசினா ஆமா 10 வருஷம் ஆச்சு.
நாங்க அடிச்சு உங்களை இது பண்ணலையா 2021ல கேகேஆர?
யார? கேகேஆர் அகைன்ஸ்டாவா அது?
ஆமா. யாருக்கு அந்த மார்கன் ஒருத்தன் தானே, அவன் பேர் என்னது? கேப்டனு.
ஆமா. ஏங்க ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து இல்ல இல்ல 2016 இல்ல ரெண்டாயிரம் அது வந்து அப்போ வந்து
இதெல்லாம் வந்து என்கிட்ட எல்லாமே இருக்கு. சும்மா அங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இரு இரு இரு. இந்த ரோட்டோரமா நடந்து போயிட்டு போய் இந்த கதையை போய் சொல்லுங்க.
சரி சரி அப்போ வந்து
என்கிட்ட வந்து நீ வந்து கேகேஆர் வந்து வாய்ப்பு இருக்கு. ராஜஸ்தான் எந்த காலத்துல ஜெயிச்சாங்க?
ஆமா ராஜஸ்தான் 2008 2015.
சன்ரைசர்ஸ் எந்த காலத்துல ஜெயிச்சாங்க? லாஸ்ட் கப் யார்கிட்ட இருக்கு?
லாஸ்ட் கப் ஐயா ஏங்க நீங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல.
பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
லாஸ்ட் கப் லாஸ்டோட போட்டுமே, ஏன் இந்த வருஷம் பேசுங்க.
லாஸ்ட் கப் யார்கிட்ட இருக்கு? இன்னும் போட்டுமே, இது மட்டும் போட்டுமே.
இல்ல இல்ல இல்ல.
ஆரம்ப காலத்துல ராஜஸ்தான் ஜெயிச்சாங்க ஏதோ ஒரு இதுல.
ஆமா ஆமா.
கேகேஆர் ஏதோ ஒரு இதுல ஜெயிச்சாங்க. அதிக கப்பு வச்சுக்கிறது நாங்க. அப்புறம் மும்பைன்னு வைங்க. மும்பை வந்து இல்லை, அவங்க வந்து போயிட்டாங்க. அவங்க வந்து பக்கத்து பேஜுக்கு போயிருக்காங்க. தினத்தந்தி பேப்பர்ல வந்து இந்த பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருந்து கீழே இறங்கி இறங்கி பக்கத்து பேஜ் போய் காணாம போயிடுச்சு.
ம். ஆமா.
மும்பை இந்தியன்ஸ் ஃபேனா வந்து இருப்பீங்க இந்த காலத்துலயும் வந்து. கிரண் பொலாட், மல்லிங்கா இருந்த காலத்துல தான் நீங்களாம்.
ம்.
மல்லிங்காக்கே மரியாதை கொடுக்க மாட்டாரு உங்க ஆளு.
யாரு இப்ப நான் வந்து மும்பை பேச விரும்பல ப்ரோ.
நீ மும்பை ஃபேனு, நீ மும்பை வந்து இப்போ சட்டையை கழட்டி போட்டால் மும்பை ட்ரெஸ் இருக்கும் போது, பேண்ட்டை கழட்டினா மும்பை சட்டி போட்டிருப்ப.
நான் மும்பை ஃபேன் தான் ப்ரோ.
ரோஹித் சர்மா போட்ட பிளாக் ஜட்டி போட்டுட்டு இருப்ப.
ப்ரோ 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 குழந்தைங்களாம் பாப்பாங்க ப்ரோ, வேணாம் ப்ரோ.
மும்பை ஜட்டி போட்டிருப்பாருங்க. இவர் வந்து
இவர் தான் தோனி ஜெர்சி போட்டுப்பாரு.
இவர் வந்து நீங்க ரோஹித் சர்மா ஊந்தாரு பார்த்தீங்களா, அந்த ஜெட்டி கேட்டு வாங்கினார் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துன்னு போயிட்டு. இதெல்லாம் நான் சொல்லி விட்ருவேன் அப்புறம். இதெல்லாம் வந்து தவறான வாதம்.
இல்ல.
லாஸ்ட் வந்து கேகேஆரோட கப் அடிச்சிருக்கோம். லாஸ்ட் கப்பு எங்க கிட்ட இருக்கு. தொடர்ந்து செமிஃபைனல் போயிட்டே இருக்கிறோம். இந்த டீம் வந்து நீங்க வந்து எவ்வளோ அவதூறா பேசுறீங்கன்னா, இலக்காரமா வந்து மழையில உள்ள போயிடுவாங்க.
ஆமா, மழை தான் போறீங்க.
மழையில உள்ள போறதுக்கு கூட வயசான ஆயா கிடையாது.
மழை இப்போ ஆமா வயசு, ஆமா வயசு வயசான கிழவன் தான் அவரு.
எம்எஸ் தோனி. எம்எஸ் தோனிங்க ஃபிட்னஸ் பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லை? இன்னும் ஒரு எத்தனை சீசன் ஒன்றா விளையாடலாம். இப்போ இருக்கிற பிளேயருக்கு வந்து டஃப் கொடுக்குறாரு, இளம் பிளேயருக்கு வந்து டஃப் கொடுக்குறாரு. அலறாங்க, காதை மூடுறாங்க, சிக்ஸு பறக்குது. உங்க டீம்ல சிரிக்கிறாரு இவரு ரோஹித் சர்மா சிக்ஸ் வச்சதுக்கு.
ஆமா பின்ன ஆமா.
எதுக்கு சிரிக்கிறாரு?
அவரோட கேப்டன் இல்ல அவரு.
கேப்டனா சிரிப்பாரா? எதிர் டீமா இருக்காரு, சிரிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறாரு அது சொல்லுங்க, முதல் பதில் சொல்லுங்க.
எதுவா இருந்தாலுமே வந்து அது என்ன எண்ட் ஆஃப் டே மேட்ச்க்கு அப்புறம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
மேட்சுக்கு அப்புறம் ஃப்ரெண்டுங்க, விளையாடும் போதே ஃப்ரெண்டு.
ஏங்க ஆமா.
நான் வந்து அப்படியே போடுறேன் சிக்ஸ் வச்சுக்க நான் சொல்லுவாரு.
ஏங்க விராட் கோலியும் இஷாந்த் சர்மா 2 பேரும் வந்து கிரவுண்ட் ஃபுல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்தோம்.
மேட்சுன்னு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல வந்து வெறியில கத்துறானுங்களே விக்கெட் எடுத்து.
இல்ல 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 இதெல்லாம் வந்து என்ன ப்ரோ இது பெரிய கத்தணுமா?
ஆமா,
ஃப்ரெண்ட்ஷிப்பா நடத்தக்கூடாது. என்ன ப்ரோ சின்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
இவரு தான் போன வாட்டி சொன்னாரு, வெறியில இருக்காங்க சிஎஸ்கே அடிச்சு வெறியில காலி பண்ண போறாங்கன்னு சொல்லி பேசினாரு.
ஏங்க நான் அப்படிலாம் நான் எதுவும் சொல்லவே இல்லையே.
இருக்குது, நான் எடுத்து அந்த பிட் எடுத்து போட்டு காட்டுறேன். இவர் தான் சொன்னாரு.
அது என்ன விட்டாங்க போட போறீங்க?
உன் பிட்டெல்லாம் போட மாட்டேன்.
ஏங்க போயிட்டு போட மாட்டோம், பயப்படாத.
சிஎஸ்கே ஒரு வேளை குவாலிஃபை ஆகி போயிட்டாங்கன்னா,
ஒரு வேலைலாம் கிடையாதுப்பா. பல வேலைக்கு அவங்க தான் போவாங்க. ஒரு வேலை மொக்க ஜோக்கா இருக்கட்டும்.
எஸ்ஆர்ஹெச் கூட மோதினாங்கன்னா, எஸ்ஆர்ஹெச் ஒரு வேளை வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்?
எஸ்ஆர்ஹெச் வந்து ஆல்ரெடி ஒரு மேட்ச் மேலே இருக்கிறது வந்து எல்லாருக்கூடயும் வந்து சிஎஸ்கே வந்து வின் பண்ணிட்டாங்க. சன்ரைசர்ஸோட வின் பண்ணிட்டாங்க, கேகேஆரோட வின் பண்ணிட்டானுங்க, ராஜஸ்தானோட ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டாங்க, ஆர்சிபியோட வின்
வின் பண்ணாமல் அவங்களுக்கு ரிவெஞ்ச் மேட்ச் என்ன?
ஏங்க
பண்ணிட்டாங்க. வின் பண்ணிட்டா ரிவெஞ்சுன்னுவீங்க, வின் பண்ணலைன்னா வின் பண்ணலைன்னு பேசுவீங்க, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பீங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து ஹோம் கிரவுண்டு ஃபேவர் வந்து சிஎஸ்கேக்கு இருக்கு, சரியா? ஸோ கண்டிப்பா வந்து மேலே உள்ள எல்லா டீமுமே வந்து ஹோம் கிரவுண்ட்லாம் அடிச்சு தோக்க வச்சிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்கேஸ் தேர்டு ஃபோர்த்தில் இருந்த அன்னைக்கு ஜெயிச்சா மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா கிடையாது.
எங்களுக்கு நாங்கள் இதை எப்படி பார்க்குறோன்னா, எதுக்கு முதல்ல போயிட்டு ஒரு மேட்ச்லேயே வந்து போயிடணும் ஃபைனலு, டோனி இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு மேட்ச் விளையாடணும் பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் தான் இருக்கிறோம்.
ம். ஓ எங்க நீங்க வந்து
ஓகேங்களா? ஆல்ரெடி ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து இந்த கேகேஆரும் அதுக்கப்புறம் வந்து ராஜஸ்தான்லேயும் வந்து யாராவது தோத்துட்டு வருவாங்க. வரவங்களும் நாங்கள் ஆல்ரெடி வந்து சன்ரைசர்ஸ் வச்சு காலி பண்ணி வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருப்போம். ஆல்ரெடி அது ஒரு மேட்ச் முடிஞ்சிடும்.
எனக்கு தெரிஞ்சு
இரு நான் பேசி முடிய பேசுகிறேன், அப்புறம்
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
தூக்கி அடிச்சிருவாங்க கம்முன்னு.
நீங்க சொல்லுங்க.
தூக்கி அடிச்சிடும் பாத்து.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மேட்சும் வந்து விளையாடுவாங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் டோனி வந்து விளையாடுறத பார்க்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வருஷமும் வந்து செமிஃபைனலில் போயிடுவாங்க. காலகாலமாக செமிஃபைனலில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இந்த வருஷமும் போயிட்டு கப்படிப்பாங்க.
சரி, எனக்கு தெரிஞ்சு இந்த 4 பிளேசஸ் சொல்றாருல, அந்த 4 பிளேசஸ்க்குள்ளேயுமே I mean first second third fourth வாய்ப்பு சஃப்லாக கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எடுத்துக்கோங்க, நெக்ஸ்ட் மேட்ச் வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா டாப் 2ல போயிடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் மேட்ச் அதுக்கு இந்த வர மேட்ச் சிஎஸ்கே வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே ஆர்ஆர் ஆடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எனக்கு
ப்ராப்ளி
தெரிஞ்ச வரைக்கும் ஆர்சிபி வின் பண்ணால் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கும்ல வந்து பேசாதீங்க.
நல்லா இருக்கும் உண்மையிலேயே. அந்த டீம் வந்து விராட் கோலிக்காகயாச்சும் பார்க்கலாம்.
இது வந்து மும்பை வந்தால் நீங்கள் பேசுவீங்களா? இது வந்து நீங்கள் மும்பை வந்தால் பேசுவீங்களா?
இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸ், கிரிக்கெட் ஆடியன்ஸாகவே நான் பேசுகிறேன்.
பேசுவீங்களா? பயப்படுவீங்க, பயப்படுவீங்க. மும்பை
விராட் கோலி
வந்தால் நீங்கள் மும்பைக்கு தான் சப்போர்ட் ஆகும்.
வந்தால் மும்பை வந்தால் பேசுவாரா?
மும்பை வந்தாலுமே இப்போ இல்லை, இன்கேஸ் வந்து மும்பை இருந்தால் கூட பரவாயில்ல, சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன்.
மும்பை வந்தால் இவர் ஆர்சிபி வந்து உள்ளே போனால் சம்பவம் பேசுவாரா?
Because Virat கோலிக்காக நான் பேசுவேன். நான் விராட் கோலி அந்த மனுஷனுக்காக பண்ணலாம்.
இவர் மாறிக்கிட்டே இருப்பாருங்க. இவர் வந்து இப்போ முன்னாடி வந்து ரோஹித் சர்மானாரு, இப்போ விராட் கோலின்னுவாரு, நாளைக்கு எம்எஸ் தோனின்னு வருவார்.
ஏங்க ஏ விராட் கோலி எவ்வளோ,
மாறிக்கிட்டே இருப்பார் காலம் முழுக்க.
விராட் கோலி எவ்வளோ இது பண்ணியிருக்காரு.
அப்புறம் சாய் சுதர்ஷன் தான் எனக்கு ரொம்ப க்ளோஸுன்னுவாரு, பக்கத்து வீட்டு பையன்னுவாரு, ஏதாவது பேசுவார்.
ஏங்க சாய் சுதர்சன் கிட்ட ஏங்க போறீங்க இப்போ?
சுப்மன் கில் வந்து என் ஃப்ரெண்டு, என் வீட்டில் இருந்து பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்லாம் பேசுவார்.
நீங்க கூட தான் தோனிக்கு எப்படி பேசிட்டு இருக்கீங்க. தோனி என்ன யாரு உங்களுக்கு?
நாங்கள் காலம் முழுக்க டோனியை பற்றி பேசுகிறோம். உங்களை மாதிரி மாற்றிக்கிட்டே போகல, உங்களை மாதிரி மாற்றிக்கிட்டே.
அதே டோனி டோனி டோனி. ஏங்க நல்ல பிளேயர்ஸ் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு நினைக்க சப்போர்ட் பண்ண தப்பு கிடையாதுல்ல.
நல்ல பிளேயர் பற்றி தான் நானும் பேசுகிறேன். யார்
நீங்க டோனி மட்டும்தான் பேசுறீங்க, வேற எந்த யாருக்கும் கண்ணு தெரியாது உங்களுக்கு மத்த எல்லா பிளேயர்ஸ்க்குமே.
மற்ற பிளேயர்லாம் நல்ல பிளேயர் தாங்க, ஆனால் டோனி மாதிரி இருக்க முடியாதுங்க யாராலையும்.
ஏங்க டோனி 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 நீங்க எல்லா பிளேயர்ஸையும் பேசுங்க.
சரிங்க, நான் வந்து அப்போ நான் வந்து இன்னைக்கு டோனி சொல்கிறேன், நாளைக்கு வேறு ருத்ராஜை பற்றி பேசணுமா?
பாத்தீங்களா? அந்த சர்க்கிளை விட்டு வெளியே வாங்க.
முதல் முடியிட்டாங்க. அதாவது அவர்
ipl மட்டுமே பாக்காதீங்க. வேர்ல்டு கப்லாம் பாக்குறீங்களா நீங்க?
வேர்ல்டு கப்லாம் நான் பார்த்ததில்ல.
ஏன் பார்க்க மாட்டீங்க?
அது 50 ஓவர் ரொம்ப நேரம் வரும்.
50 ஓவருக்கான டோனி இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க.
ஆமாம், பின்ன டோனி தாங்க.
பாத்தீங்க, டோனிக்காக தான் இருக்கீங்க.
ஏங்க எம்எஸ் தோனி தாங்க எங்களுக்கு எல்லாமே.
ஏங்க, நீ எம்எஸ் தோனி இல்லைன்னா அப்ப இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
அவர் இல்லைனாலே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு கேப்டன்சி கிடையாது. அது
அடுத்த வருஷம் வந்து எம்எஸ் தோனி இருப்பாரா?
எங்க இருப்பாரா அவர்? இன்னும் செத்துற மாட்டார், இருப்பார். நீ சொல்றத பார்த்தா இங்க பாரு, வந்ததுல இருந்து நீ கேள்வி இங்க பாரு, இருப்பாரா, மழை பெய்யுமா, வானிலை அறிக்கை போய் சொல்லிட்டு இருக்க.
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
இருப்பாரு, அடிப்பாரு, இருக்கணும்னு வேண்டுறோம், இருப்பாரான்னு தெரியல.
நீங்க அடுத்த மேட்ச் கண்டிப்பா இருப்பாரு. அடுத்த சீசன் இருப்பாரா? அதான் தெரியல.
இல்லைன்னா நீங்களாம் சந்தோஷப்பட்டு வேண்டியது தான், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்?
இல்ல நாங்க என்ன சொல்ல போறோம்?
இல்லைன்னா நீங்கள் சந்தோஷப்பட ஈஸியாக வந்துடுவீங்க. அப்புறம் அதாவது கேம்பிளிங் கீம்பிளிங் பண்ணி வந்துடுவீங்க.
ஈஸியா வந்துருவோம். நாங்க எதுக்கு கேம்லிங் இப்படி எல்லாம் பண்ண போறோம்?
இந்த வாட்டி நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லை, தேட வேண்டியதாக இருக்குது.
ஏன் அவ்வளோ
இந்த வயசான ஆயா பார்க்குற மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் டீம் எங்கன்னு போய் பார்க்கணும்.
அது உங்க மேனேஜ்மெண்ட் பார்க்க சொல்லுங்க.
உங்கள் டீமை போய் தேடணும். ப்ளூவே காணுமா? அதில் காணாமல் போயிட்டாங்க.
ப்ளூ ஆமா.
மூணு பேசிக்கிட்டு சும்மா.
ஏங்க ஆர்சிபி மேட்ச் பாருங்க முதல்ல, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஏன்னா ஆர்சிபியில் வந்து ஃபர்ஸ்ட்ல பார்த்தா ஏபிடி வில்லியம்ஸ், அதுக்கப்புறம்
ஏபி வில்லியன்ஸா?
பேர் என்னது?
ஏலியன்ஸ்லாம் இல்லைப்பா.
ஏலியன்ஸ் எல்லாம் கிடையாது.
ஏபிடி.
என்னங்க பேர் சொல்றாரு?
நீ இதனாலதான் நீ தவிர்த்த இந்த இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ பண்றதுன்னு இப்போதான் புரிகிறது. நான் உன்னை கலாய்க்கவில்லை, நீயே உன்னை கலாய்த்துக் கொள்கிறாய். பாத்துக்க பாத்துக்க மக்களே, நான் அவனை எதுவும் பண்ணல, புரியுதா?
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
சொல். இருங்க இருங்க, நான் அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, பரவாயில்ல.
அவர் சொன்ன ஒரு வாதம் என்னன்னா வந்து ஆரம்பத்தில் ஏபி டிவில்லியர்ஸ் வந்தார், அந்த டைம்லலாம் நல்ல ஃபார்மில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அவ்வளோதான், அதான் கடைசி ஃபார்ம் நீங்கள் இருந்தது. ஏபி டிவில்லியர்ஸ் இருந்த காலத்திலலாம் அப்படி இருந்த நல்ல டீம். கிறிஸ் கெயில் இருந்தார், இவர் இருந்தார், கோலி இருந்தார், ஏபி டிவில்லியர்ஸ் இருந்தார், எல்லாம் மேக்ஸ்வெல் அப்போ நல்ல ஃபார்மில் இருந்தார். போலிங் லைனப்பு யுஸ்வேந்திர சகல்லாம் வச்சுருந்தீங்க, நல்ல சிராஜ் இருந்தார் அப்போதைக்கு. எல்லாம் நல்ல ஒரு வெயிட்டான ஒரு டீம் எடுத்துமே சிக்ஸ் அடித்து வின் பண்ணிட்டார் எம்எஸ் தோனி.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இவருக்கு வந்து எல்லாத்தையும் ஏற்றுப்பாரு.
ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா, தோக்குறது தோக்குறது சம்மந்தம்.
இரு இரு இரு, இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எல்லாத்தையும் ஏற்றுப்பாரு. இவருக்கு வந்து அந்த எம்எஸ் அப்படி வந்தானே வச்சுங்களேன், அவ்வளோதான். இவருக்கு யாரோ அவ்வளோதான், அடியில் நெருப்பு அடிச்ச மாதிரி கத்திட்டு இருப்பாரு.
யோசிச்சு பாருங்களேன். இல்ல நல்லா பேசுறாரு, எம்எஸ் தோனிக்குள்ளேயே தான் வராரு இவரு.
அதான் சொல்றேன், உங்களுக்கு வன்மம், உங்களுக்கு வன்மம், உங்களுக்கு வன்மம் இருக்க வரைக்கும் நான் பேசிட்டே இருப்பேன்.
ஏங்க வன்மம் இல்லைங்க, எனக்கு அவரு பிடிக்கும். ஆனா நீங்க பேசி பேசி எனக்கு பிடிக்காம போயிடுமோ பயமாக்குதுங்க பாருங்களேன்.
MS Dhoni, MS Dhoni, MS Dhoni சொல்லிட்டே இருப்பேன் நான்.
இப்படி இப்படி இருக்காரு.
வன்மம் இவருக்கு, இவரு வன்மத்துல இருக்காரு.
நல்லா பேசிட்டாரு, என்ன எம்எஸ் தோனின்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
அவரு தாங்க சிக்ஸ் அடிச்சு வின் பண்ணாரு. பாத்தீங்களா அந்த சிக்ஸை?
ஏங்க இப்படி பண்றீங்க?
செம்ம வெக்ஸ் ஆயிட்டாங்க அனுஷ்கா சர்மாலாம். யார் பால் அதுவும் சகல் பால்ல அத்தனை சிக்ஸ் பறக்குது. அந்த மூலைக்கு அடிக்கிறாரு, இந்த மூலைக்கு அடிக்கிறாரு, ப்ரிடிக்ட் பண்ணி அடிக்கிறாரு. ஒய்டு போடுற பால் அது, ப்ரிடிக்ட் பண்ணி முன்னாடி போய் அடிச்சாரு ஒரு சிக்ஸு. அதோட படுதோல்வி அடைஞ்சாங்க.
ம்.
நல்ல டீம் இருந்தாலே வந்து நம்ம கிட்ட வந்து மோதுறது கஷ்டம். இவங்க ஏதாவது இந்த ஆர்சிபி வந்து இவங்க வந்து இந்த மும்பை கிட்ட ஜெயிக்கலாம், அவங்க வந்து ஃபார்ம்ல இல்லை அந்த மாதிரி ஆளுகிட்ட அது பேசலாம்.
எனக்கு தெரிஞ்சு
இல்லை வேற ஏதாவது கிங்ஸ் லெவன் பஞ்சாப் இல்லைன்னா வந்து ஜிடி ஜிடி ஜட்டின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாரு இவரு.
இல்லை, நான் ஏன் வந்து இல்ல இல்ல நான் ஏன் சொல்றேன்னா, இல்ல இல்ல
அந்த மாதிரி டீமோட போயிட்டு நீங்க இது பண்ணீங்க. எங்க கிட்ட வேணாம், எங்க கிட்ட வேணாம்.
நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இல்ல
ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மா நிறைய.
சண்டை போடலாமான்ற அம்மால ஏன் சண்டை போடலாமா?
நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இப்போ சிஎஸ்கே பவுலர்ஸ் கிடையாது. அக்செப்ட் பண்ணிக்க சொல்லுங்க சீரியஸா.
இவரை பேசாம இருக்க சொல்லுங்க, உங்க பேட்டிலாம் வந்து இதுவாயிடும்.
இல்ல உண்மையிலேயே அதுதான், உங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
என்ன அக்செப்ட் பண்ணோம்?
பவுலர்ஸ் கீ பவுலர்ஸே கிடையாது உங்க டீம்ல.
இருந்தாலும் யாருங்க இப்போ இது கீ போலர்ஸே இல்லாம வந்திருக்கோம்ல ஃபார்முக்கு.
ஃபார்முக்கு என்ன வந்தீங்க?
எல்லா போலர்ஸையும் வச்சிருக்கீங்களே. பும்ரா வச்சிருந்தீங்களே, என்ன பண்றாரு?
ஆ சரி. ஏங்க நான் ஆர்சிபி மேட்ச் பேசுறேன், நீங்க சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க.
பும்ரா வச்சிருந்தீங்க, நல்ல போலர்லாம் வச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல நாங்க வந்து வெளியே போயிட்டோம் ஓகேவா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
சொல்லு.
நீங்க வந்து வெளியே போக போறீங்க ஓகேவா, நாளைக்கு மேட்சுக்கு.
நானா சொன்னேன் போலரே இல்லைன்னு இவரு தான் சொல்றாரு இப்போதைக்கு.
ஆமா.
நீங்களே பார்த்தீங்கன்னா போலரே இல்லை, எது வரைக்கும் வந்திருக்காங்க நீ சொல்லுங்க.
ம். ஏங்க குரூஷியலான டைம்ல வந்து பவுலர்ஸ் இல்லைங்க.
ஒன்னே இருங்க, குரூஷியல்
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆரம்பத்துல ஆடி தானே இருந்தாங்க, குரூஷியலான டைம்ல இல்லை. இப்போ நீங்க பேசுங்க.
ஏங்க இப்போ நீங்க பார்க்க தான் போறீங்க. இப்போ ஒரு போலர் இல்லைன்னு சொல்றாரு, தொடர்ந்து பார்க்க தான் போறீங்க.
ம்.
இவ்வளோ நாளுமே போலர் லைனப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான் பண்ணியிருக்கு சிஎஸ்கே. இருந்தாலுமே அவங்க வந்து எங்க இருக்காங்க, அதை மேனேஜ் பண்ணி கொண்டு போறாங்க.
எங்க இருக்காங்க?
ஒரு வாட்டி
மேனேஜ்மெண்ட்லாம் கொண்டு போகல, ஸ்டார்டிங்ல அவங்க மேல போய் உட்கார்ந்தனாலதான் இவ்வளவு வரைக்கும் இருக்காங்க. இல்லைன்னா கீழே வந்திருப்பாங்க அவங்க.
எத்தனை மேட்ச் நடந்தது, மேலே இருந்தவங்களாம் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாங்க. இவர் வந்து நீங்க மேலே இருந்தீங்க நல்லா, இங்க மேலே இருந்தாலும் மேலே இருந்துட முடியுமா?
ஏங்க மேலதான் மேலதான் ப்ரோ வருவாங்க.
இது என்ன வந்து லாக் ஆயிடுமா?
ஆமா ப்ரோ, அதுக்காக தான் ப்ரோ இருக்கீங்க.
இது மேலே இருந்தவங்க கீழே இறங்குறாங்க, கீழே இருந்தவங்களாம் மேலே போகிறாங்க.
இப்ப மழை பெஞ்சிச்சுன்னா நீங்க மேலதான் உட்கார போறீங்க.
இதெல்லாம் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். மும்பை இப்போ எத்தனாவது போஸ்ட்ல இருக்கு, எத்தனாவது இடத்துல இருந்தீங்க?
10th பிளேஸ்ல இருக்கு.
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலே வந்தீங்க, ஏதோ ஒரு மேட்ச் ஜெயிச்சு திரும்ப கீழே அமிச்சுட்டாங்க உங்களை.
ஆமா ஆமா, நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் ப்ரோ.
அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
இப்ப நீங்க தோல்வினாலும் உங்களை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. டோனி சிக்ஸர் அடிச்சிருக்காரு, அப்பா எங்களை மேட்ச் ஜெயிக்கல, நாங்க இது பாத்துக்கிறோம் அப்படின்றீங்க.
என்ன அக்செப்ட் இருக்கு?
இப்ப நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம் ப்ரோ.
அதுதான் அப்போ பாருங்க நாங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணுறோன்ட்டு.
அந்த அளவுக்கு இருக்கீங்க டோனி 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 டோனின்னு.
அந்த அளவுக்கு இது கமெண்ட்ல நீ செத்து இன்னைக்கு அவ்வளோதான் போ. நானே 5 பேக்கடியிலேருந்து கமெண்ட் பண்ணுவேன். டோனிக்கு அகேன்ஸ்டாக எழும்புறாரு ஒரு ஆள், தாம்பரத்தில் இருக்கிறார், தாம்பரத்தில் இருக்கிறார், முன்னாள் எம்சிசிஎன்
டோனிக்கு அகேன்ஸ்டாலாம் இல்லைங்க. நீங்க வந்து இவங்க வந்து இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
செத்தானி
இல்ல இவரு எம்சிசி தான்.
பேசு. இப்போ மழுப்பி ஏதாவது டோனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார் இவர். பாருங்க அப்போ பேசுவார்.
இல்ல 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 அதுக்காக பேச, டோனி நல்ல பிளேயர் தான். ஆனா
வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு 28 இயர்ஸ் அவர் கேப்டன்சில தானே அடிச்சிங்க.
எங்க அவர் மட்டுமே வந்து விளையாண்ட மாதிரியே பேசுறீங்க. கேப்டன்
வேற என்னதான் பண்ணுமா இவருக்கு, என்னதான் பண்ணணும்னு தெரியல இவனுக்கு.
ஏங்க ஏங்க இதை பாரு.
வந்து ஆனும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அவர் மட்டுமா அடிச்சாரு?
சரி இல்ல இல்ல கேப்டன்சி is fine bro.
அவரோட கேப்டன்சில தானே அடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி யார் கேப்டன்சில இருந்தீங்க? அத்தனை வாட்டி தோத்தீங்களே, எத்தனை கப் வாங்கி கொடுத்துருக்காரு இந்தியாவுக்கு?
ம்.
எத்தனை வேர்ல்டு கப், ஒரு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்துருக்காரு?
நல்ல கேப்டன் bro, நல்ல கேப்டன் ப்ரோ.
எத்தனை T20 வாங்கி கொடுத்துருக்காரு?
அவர் மட்டுமே ரீசன் சொல்லாதீங்க ப்ரோ.
எத்தனை IPL வாங்கி கொடுத்துருக்காரு?
அவர் மட்டும்தான் ரீசன் சொல்லாது.
ஏங்க அவர் மட்டும்தாங்க ரீசனு.
ஏன் அப்படின்னா அவர் வந்து நல்ல இப்போ நீங்கள் ரீசெண்டாக கூட வந்து சில ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபீல்டிங் செட்டப் வந்து ப்ராப்பராக பண்ணுவார். இந்த போலர் கொடுத்தானா அவர் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் அவர் சொல்லுவார். சில ஃபீல்டரை வந்து கரெக்டாக பால் அங்கே போகும். நீங்கள் ஹர்திக் பாண்டியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இப்படி ஆடும்போது வந்து ஃபீல்டிங் செட் பண்ணுவார். அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து டோனி வந்து கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி சில இதெல்லாம் பண்ணுறாரு. இதெல்லாம் வேறு எந்த இதுவாலையும் பண்ண முடியுமா? பார்க்காம போல்டில் அடிப்பார். இப்போதான் பார்த்து ரிஷப் பண்ணிட்டு மற்ற சிறு சிறு குழந்தைகள் வந்து கேஎல் ராகுல் போல்லாம் அரைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, பார்க்காம வந்து ஒரு இது பண்ணிட்டு அடிக்காம விட்டுருக்காரு.
அவர் தாங்க முன்னோடி. அவர் இல்லாமலாம் வந்து நீங்கள் அவரை தவிர்த்துட்டு வந்து இந்தியன் கிரிக்கெட்டில் இப்போ வரைக்கும் அவர் இறங்குனா அவர் இருங்க இருங்க இருங்க.
ப்ரோ is best captain bro, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா அவர் தான் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமா, அவர் தான் வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தாரு.
ஏங்க அவர் தான் சிக்ஸ் அடிச்சனால ஜெயிச்சுது அப்படி.
சரி, யார் ஜெயிச்சு கொடுத்தா?
அவர் சிக்ஸ் அடிச்சனால தான் ஜெயிச்சுக்கலாம் எல்லாம் ப்ரோ.
சரி, யார் ஜெயிச்சு கொடுத்தா? சரி, யாரு அவர் இல்லாம வேற யார் வேர்ல்டு கப் ஜெயிச்சா? நீ சொல்லு.
ப்ரோ
ஒருத்தரை நீ சொல்லு. அவர் இல்லைன்னா
சரி ஓகே, அதே வேர்ல்டு கப்ல கௌதம் கம்பீரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு, அதை ஏன் பேசப்படல?
ஏங்க நீங்க கேப்டன்சி தாங்க பார்க்கணும். கேப்டன் தாங்க வந்து எந்த பிளேயர் எப்போ இருக்கிறாங்க, எந்த போலர் எப்போ இருக்கணும், எங்க ஃபீல்டிங் செட் எல்லாத்துக்கும் வந்து ஆலோசனை சொல்றது அவர் தாங்க.
சரி ஓகேங்க. ம்
அவரோட கேப்டன்சியில வின் பண்ணுச்சுன்னு நான் சொல்றேன். இவரெல்லாம் டோனி மட்டும் நீங்க பேசாதீங்க, நாங்கள் ஏத்துக்க மாட்டோம்.
ஏன் டோனி மட்டும் தாங்க பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க வேற யாராவது ஏங்க அவரோட இந்திய கேப்டன்சினா அது கீழே எல்லாரும் வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்கா.
நீங்க ஸ்டார்டிங்ல டோனி பத்தி தான் பேசுறீங்க தானே பேசுறேன் நானு.
எதுக்கு ஒவ்வொருத்தரையா பத்தி பேசினீங்கனோ?
சரி அப்ப அவர் கேப்டனா தான் பேசுறீங்க.
ம் கேப்டனா இல்லைனாலுமே பாக்குறவங்களாம் எப்படிங்க பாக்குறான்?
சிஎஸ்கே கேப்டன் இல்லையா அவரு? எப்படி பாக்குறாங்க சொல்லுங்க?
எப்படி பாக்குறான் சொல்லுங்க?
கண்ணால பாக்குறான்.
அம்பியரே வந்து அருமையான ஜோக் போட்டார் தம்பி. தம்பி அருமையான ஜோக்கெல்லாம் போடுறீங்க, நல்லா சுட்டி குழந்தை மாதிரி. இதெல்லாம் சாம் கரன் கிட்ட போய் போடுங்க. அதாவது அதாவது இவர் சொல்றாரு டோனி வந்து கேப்டன் இல்லைன்றாரு.
அவரு சிஎஸ்கே தானே சொன்னாரு.
இதை வந்து நீங்களே ஒரு மைக் எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்ல அலைஞ்சி கேட்டு பாருங்க.
நீங்க
வயசான ஆயா கூட என்ன சொல்லும், இப்போ இந்த காலத்துல ஆயா கிட்டலாம் போயிட்டு கேட்டேன்னு வச்சுங்களேன், ஓட்டு யாரு போட்டு எம்ஜிஆருக்கு போட்டான் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து டோனி தான் வந்து இன்றும் இல்லை, நேத்து இல்லை, இன்று இல்லை, என்றுமே எம்எஸ் டோனி.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
டோனிக்காக தான், வேற எதுவும் கிடையாது.
இப்போ 3 டீம் வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கேகேஆர், ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச் டீமோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, அந்த டீம் வந்து யார் அந்த அந்த ஜெயிக்கிறாங்களோ அந்த டீமுக்கு மோதினா எப்படி இருக்கும் மேட்ச் அப்படின்னு.
ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து நிறைய கீ பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. சஞ்சு சாம்சனாக இருக்கும், எஸ்எஸ் ஜெய்ஸ்வாலாக இருக்கும். பட்லர் கிடையாது, ஸோ அதனால் பட்லர் இல்லை. அதை தாண்டி அஸ்வின் இருக்கார். அப்புறம் விக்கெட் கீப்பர் நல்ல ஆப்ஷன்ஸ் வந்து வேறு யார் அப்படின்னு வேறு யாரும் கிடையாது. ஸோ 3 பேருமே கீ பிளேயர்ஸ் தான் மெயினாக. அதை தாண்டி பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஹல் இருக்கார். ஸோ நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ராஜஸ்தான் கிட்ட இருக்கும். தென் எஸ்ஆர்ஹெச் பற்றி பேசியே ஆகணும். ஒரு கடப்பார பேட்டிங் லைனப் கண்டிப்பாக வந்து எஸ்ஆர்ஹெச் தான் இந்த சீசனில். ஹெட்டும் அபிஷேக் சர்மா, தென் அப்புறம் பேட் கமிங்ஸ், நட்ராஜன், அப்புறம் கிளாசன், இந்த 5 பேர் கீ பிளேயர்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க 3 பேர் அடிக்கலை அப்படின்னா இப்போது நிதிஷ் ரெட்டி வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் அடிச்சு முடிச்சிருவார். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்டிங் லைனப், பவுலிங் லைனப் வந்து எஸ்ஆர்ஹெச் கிட்ட இருக்குது. கேகேஆரில் பார்த்தீங்க அப்படின்னா 1-2 மேட்ச்சில் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அடித்தார். அதை தாண்டி ஆண்ட்ரே ரசல் அண்ட் சுனில் நரேன் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த ரெண்டு பேர், ரெண்டு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் வந்து நல்லாவே கொண்டு போயிருக்காங்க.
எஸ்ஆர்ஹெச் ஓரளவுக்கு நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறத விட தொடர்ந்து ஹை ஸ்கோர் பர்ஃபார்மன்ஸு, போலிங் லைனப்பும் வந்து எஸ்ஆர்ஹெச் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலுமே வந்து சிஎஸ்கேக்கு வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச் வந்து தான் கொஞ்சம் லைட்டாக டஃப்பாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா மற்ற ரெண்டு பேரோட ஒவ்வொரு மேட்ச் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு பேர் கூட ஒவ்வொரு மேட்ச் தான் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த ரெண்டு மேட்சும் வந்து வின் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானோட ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க, கேகேஆரோட வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச்சில் கூட வந்து ஹோம் கிரவுண்டில் வந்து தோற்றுருக்காங்க. ஸோ அதனால் எஸ்ஆர்ஹெச் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். மேபி பார்ப்போம், let see, wait and watch, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சரி, ஓகே. பிளே ஆஃப் யார் போனாலும் சரி சிஎஸ்கே போகணும்னு தான் இவர் வெறியாக இருக்கார்.
சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் போகல, கப்பு சிஎஸ்கேக்கு தான்.
சரி, கப்பு சிஎஸ்கே இதோட இதை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.